இந்த ஐந்து கோவில்களுக்கு போங்க, நீங்களும் கோடீஸ்வரராக வாழலாம். நீங்க தான் குபேரர் என்றால் பாருங்களே. தமிழகத்தில் உள்ள ஐந்து சக்தி வாய்ந்த ஆலயங்களுக்கு பக்தர்கள் சென்று வந்தால் அவர்களின் பொருளாதார சிக்கல்கள் தீர்த்து குபேர யோகத்தை அந்த ஆலயங்கள் வழங்குவதாக நம்பப்படுகிறது. கடன் நிவிர்த்தி, சொந்த வீடு கனவு, செல்வ செழிப்பு போன்ற பலன்களை பக்தர்களுக்கு அள்ளி வழங்கும் ஐந்து முக்கிய கோவில்கள் உள்ளன. வாழ்க்கையில் எவ்வளவு உழைத்தாலும் சில நேரங்களில் அதிர்ஷ்டம் நம் கதவை தட்ட மறுக்கிறது. அந்த அதிர்ஷ்ட கதவை திறந்து குபேர யோகத்தை வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஐந்து கோவில்கள் தமிழகத்தில் உள்ளன. மனதார வேண்டி ஒருமுறை இந்த தலங்களுக்கு பக்தர்கள் சென்று வந்தால் பொருளாதார நிலையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. அந்த கோவில்கள் பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். சௌரிராஜ பெருமாள் கோவில் நாகை மாவட்டம் திருக்கண்ணாபுரத்தில் உள்ள மகாவிஷ்ணுவின் அபூர்வ தலம் இது. இங்குள்ள பெருமாள் சௌரிராஜ பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். இவர் திருமகள் மகாலட்சுமியை தனது இதயத்தில் சுமந்து கொண்டிருப்பவர். இங்கு வேண்டிக் கொண்டால் தீராத கடன் சுமைகள் நீங்கி செல்வம் பெருகும். இந்த ஆலயத்தின் பெருமாள் மற்ற கோவில்களைப் போல பக்தர்களுக்கு ஆசி வழங்கும் நிலையில் இல்லாமல் கையேந்தி தானம் பெறும் நிலையில் காட்சியளிக்கிறார். பக்தர்களின் கஷ்டங்கள் மற்றும் தரித்திரங்கள் அனைத்தையும் அவர் வாங்கி கொண்டு அதற்கு பதிலாக பக்தர்களுக்கு பெரும் செல்வத்தை தருவார் என்பது நம்பிக்கை. இங்கு வழங்கப்படும் முனையதரன் பொங்கல் உலக புகழ் பெற்றது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த ஆலயமும் ஒன்றாக உள்ளது. ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில். செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமி வாசம் செய்யும் பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட கோலத்தில் பெருமாள் காட்சியளிக்கும் தலம் இது. இங்குள்ள பெருமாளை தரிசிப்பது நேரடியாக வைகுண்ட பெருமாளை தரிசிப்பதற்கு சமம். இது ராஜயோகத்தை தரவல்லது. உலகில் எங்குமே காண முடியாத ஒரு அதிசயம் இங்கு உள்ளது. இங்கு மகாவிஷ்ணு சிவபெருமானின் ஆவுடையார் பீடம் மீது நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். சைவம் வைணவ ஒற்றுமையை பறைசாற்றும் இந்த தலம் ஜாதகத்தில் உள்ள திருவோண நட்சத்திர தோஷங்களை நீக்கி ராஜ யோகத்தை வழங்கும். இங்கு அத்திப்பழத்தை தானமாக வழங்கினால் தீராத நோய்கள் நீங்கி இல்லத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். ரிண விமோசன லிங்கேஸ்வரர் கோவில். கும்பகோணம் அருகில் உள்ள இந்த தலத்தில் ரிண விமோசன லிங்கேஸ்வரர் சன்னதி உள்ளது. ரிணம் என்றால் கடன். தீராத கடன் தொல்லைகளால் அவதிப்படுபவர்கள் தொடர்ந்து பதினோரு திங்கட்கிழமைகள் இங்கு வந்து அர்ச்சனை செய்தால் செல்வம் தேடி வரும் என்பது ஐதீகம். கடன் தொல்லையால் நிம்மதி இழந்தவர்களுக்கு இந்த தலமே முதன்மையானது. இங்குள்ள சிவபெருமான் ரிண விமோசன லிங்கேஸ்வரர் கடன் தீர்ப்பவர் என்று அழைக்கப்படுகிறார். தொடர்ந்து பதினோரு திங்கட்கிழமைகளுக்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இந்த கோவிலில் மூன்று துர்க்கைகள், சிவதுர்க்கை, விஷ்ணு துர்க்கை, வைஷ்ணவி துர்க்கை ஒரே இடத்தில் அருள் பாலிப்பது மிகவும் விசேஷமானது.
காமாட்சியம்மன். சென்னை மாங்காடு காமாட்சியம்மன் ஸ்ரீ சக்கரத்தின் அம்சமாக திகழ்கிறார். இந்த ஆலயத்தில் உள்ள அர்த்தமேரு சக்கரத்திற்கு பூஜை செய்வது அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் வழங்கும். அம்பானியை போன்ற பெரும் செல்வந்தர்கள் பலரும் இந்த தலத்தின் வழிபாட்டில் நம்பிக்கை கொண்டவர்கள். அம்மன் அக்னிக்கு மத்தியில் தவம் புரிந்த தலம் இது. ஆதிசங்கரர் இங்கு வந்து அர்த்தமேரு என்ற ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செய்தார். இக்கோவிலில் சிலைக்கு பதிலாக இந்த அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரத்திற்கே முக்கிய பூஜைகள் செய்யப்படுகின்றன. இது எட்டு வகையான மூலிகைகளால் ஆனது. தொடர்ந்து ஆறு வாரங்களுக்கு வாரம் இரண்டு எலுமிச்சை பழங்களை வைத்து வழிபட்டால் நினைத்த காரியங்கள் கைகூடும், செல்வமும் பெருகும். சிறுவாபுரி முருகன் கோவில். திருவள்ளூர் மாவட்டம் சின்னம்பேடு பகுதியில் ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த முருகன் கோவில் அமைந்துள்ளது. சொந்த வீடும் நிலமும் அமைய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இதுவே சிறந்த தலமாக உள்ளது. இங்குள்ள முருகப்பெருமானை சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி என்று பக்தர்கள் அழைப்பார்கள். தொடர்ந்து ஆறு வாரங்களுக்கு வழிபட்டால் ரியல் எஸ்டேட் மற்றும் தொழில்துறையில் பெரும் லாபம் கிட்டும். சொந்த வீடு தரும் வேலவன் சிறுவாபுரி முருகனை நினைத்தாலே போதும், சொந்த வீடு அமையும் என்பது பக்தர்களின் வாக்கு. ராமரின் புதல்வர்கள் லவனும் குசனும் இங்கு போர் புரிந்ததாக கூறப்படுகிறது. சிறுவர் போர் புரிந்த தளம் என்பதால் சிறுவாபுரி என்று அழைக்கப்படுகிறது. ரியல் எஸ்டேட் தொழிலில் இருப்பவர்கள், சொந்த வீடு வேண்டும் என்று கனவு காண்பவர்கள் இங்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஆன்மீக நம்பிக்கையுடன் கூடிய கடின உழைப்பும் நேர்மறை எண்ணங்களுமே ஒருவரை பெரும் செல்வந்தராக மாற்றும். இந்த ஆலயங்கள் பக்தர்களின் மனதிற்கு தெளிவையும் வழிகளையும் காட்டும் சக்திமிக்க ஆலயங்களாக தமிழகத்தில் உள்ளன.